எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எதை குறித்தும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறார். உங்களுக்காக தேவன் ஏற்படுத்தியிருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் பார்க்கும்படிக்கு ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் படிக்கிறோம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்றப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுடைய எதிர்காலம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆல்ரெடி உங்களுக்கான எல்லா காரியங்களையும் தேவன் தம்முடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உங்களுடைய கருவை கர்த்தருடைய கண்கள் கண்டது. உங்களுடைய உறுப்புகள் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே அவைகள் எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய புஸ்தகத்தில் எழுதிட்டார். எந்த நாளில் உருவாக்கப்படணும், எந்த நாளில் நீங்கள் பிறக்கணும், எப்படி வாழணும், எவ்வளோ நாள் வாழணும், எந்த திட்டத்தில் நோக்கத்தில் வாழணும், எல்லாவற்றையும் தேவன் எழுதியிருக்கிறார். தேவனுடைய நோக்கமே என்னென்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக திருப்தியாக பரிபூர்ண வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அதனால் ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்னா, உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவர் எழுதி வச்சுட்டார். உங்கள் லைஃப் எப்படி இருக்க போகுது, எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு வரப்போகிற ஆசீர்வாதங்கள் என்ன, நன்மைகள் என்ன, எப்படிப்பட்ட வெற்றிகளெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, எல்லாவற்றையும் தேவன் தம்முடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னென்னா, சத்துரு என்ன பண்ணுவான்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை பார்க்க முடியாதபடிக்கு, உங்களை பார்க்க விடாதபடிக்கு உங்களை சுற்றிலும் அநேக டென்ஷன், ப்ரெஷர், பிரச்சனைகள், கவலைகள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வருவான். நாளைய தினத்துக்கான கவலையை தருவான். எதிர்காலத்தை குறித்ததான பயத்தை தருவான். என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு குழப்பத்தை, ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவான். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எந்த காரியத்தை யோசிக்கிறோம், எதை சிந்திக்கிறோம், எதற்கு முன்னுரிமை தருகிறோம் என்பது நம்மை சார்ந்தது. தேவனுடைய வார்த்தையை படிக்கும் பொழுது உங்களுக்கான எல்லா திட்டங்களும் உங்களுக்கான நோக்கங்களும் அதில் எழுதப்பட்டிருக்கிறதுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது இன்றைக்கு நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காய் உண்டு பண்ணியிருக்கிற இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு செய்வீர்கள், திருப்தியோடு செய்வீர்கள், தேவ பலத்தை கொண்டு செய்வீர்கள். எந்த கவலை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தேவையான பரிசுத்தாவியானுடைய பலத்தை கொண்டு எல்லாவற்றையும் இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை தம்முடைய கரத்தில் தாங்குகிறார், வழி நடத்துகிறார். இன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய உதவியை செய்யுங்கள். இன்றைக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். இன்றைக்கு நீங்கள் தயவாக இருங்கள். இன்றைக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்க. இந்த நாள் உங்களுக்கான திட்டத்தையும் நோக்கத்தையும் அறிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதில் முழு முயற்சியில் ஈடுபடுங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவர் செய்வார். கருவாய் இருக்கும் பொழுதே கண்டவர் இப்பொழுது உங்களை காணாமல் இருப்பாரா? ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்களுக்கு நீங்கள் மறைவானவர்கள் கிடையாது. உங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் பலவீனத்தையும் அவரும் கண்டு கொண்டிருக்கிறார், அவரும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேவனுக்கு ஒரு காரியம் தெரியும். உங்களை குறித்ததான வெற்றி படத்தை, உங்களை குறித்ததான மகிழ்ச்சியின் படத்தை, உயர்வின் படத்தை அவர் தம்முடைய கண் முன்னாடி நிறுத்தி இருக்கிறார். அதை நீங்களும் பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். இன்றைக்கும் நீங்களும் அதை பார்க்கும்படிக்கு ஒரு நல்ல நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை காண்கிற தேவன், அவர் காணுகிறதை நீங்களும் காணும்படிக்கு இந்த நாளை கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.